ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மணத்தக்காளி கீரை பொரியல். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தோம்னா வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, அதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாணலியில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு இதெல்லாம் போடணும். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா வெங்காயம், இந்த வரமிளகா, கருவேப்பிலை நல்லா வணக்கி விடணும். வணக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சோம்ல மணத்தக்காளி கீரை, அதையும் அதில் போட்டு நல்லா வணக்கி விடணும். வணங்கினோம்னா என்ன பண்ணணும்னா நம்ம நிறைய கீரை போடுவோம். அதெல்லாம் வணங்கினா நல்லா சுண்டி கொஞ்சமாக கீரை அளவுக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா வணக்கணும். வணங்கினா தான் நமக்கு வந்து அந்த கசப்புத்தன்மை இல்லாமல் வரும் கீரை. அதுக்கப்புறம் கீரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கீரைக்கு வந்து நம்ம தட்டு போட்டு மேலே மூடி வச்சு வேக வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அதனால் அப்படியே ஓப்பனாகவே வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கீரை வெந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் உப்பு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட உப்பு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம், ஏன்னா இது ஆல்ரெடி கீரை வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும்ல, அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா தேங்காய் வந்து கொஞ்சம் நிறைய போடணும். தேங்காய் நிறைய போட்டு நல்லா மறுபடியும் வணக்கி விட்டோம்னா அந்த நல்லா அடியில் இருக்க தண்ணியெல்லாம் சுண்டிரும். சுண்டுனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாவும் இருக்கும், கசப்பு இல்லாமையும் இருக்கும். தேங்காய் நிறைய போட்டு தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.